ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு புடலங்காய் பொரியலும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸு, அதாவது சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம், அதுவும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு புடலங்காய் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். புடலங்காய் பொரியலுக்கு ஃபஸ்ட்டு புடலங்காய் எடுத்துக்கிட்டு நல்லா க கழுவி அரிஞ்சிட்டேன். கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பெசரி அமுக்கி வச்சிட போகிறேன். நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம்னா அதில் தண்ணி எல்லாம் இருந்ததுன்னா அந்த மேலே தோலில் உள்ள ஒரு பிசுன்னு மாதிரி இருக்கும், அதெல்லாம் போயிடும். அதுக்காக தான் உப்பு போட்டு உரசி வைக்கிறது. நல்லா பெசரிட்டு அமுக்கி வச்சிட போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நம்ம இது பெசரி வச்ச உடனே தாளிக்க ஆரம்பித்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பெசரி நான் மூடி வச்சிடறேன் பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். நான் ஒரு இரநூறு கிராம் புடலங்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் பைத்தம் பருப்பு எடுத்து ஊற போட்டு அதையும் கழுவி ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம கடுகு எடுத்துக்கிறேன். கடுகு தாளிச்சிக்க போகிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு பொரிஞ்சோன்னே உளுத்தம் பருப்பு போட்டு அதையும் தாளிச்சிக்கிறேன். உளுத்தம் பருப்பு செவக்கிற வரைக்கும் லேசாக அப்படி வறுத்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உளுந்து வறுத்த உடனே அந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். அடுத்ததாக வெங்காயத்துக்கு கூட நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டோடனே அதை சேர்த்து லேசாக வதக்கிட்டு திரும்ப அதெல்லாம் எடுத்து ஒரு கோப்பையில் வச்சுக்க போகிறேன். அதை இதை எடுத்து வச்சுட்டு தான் நான் அடுத்ததாக வந்து இப்போ பைத்தம்பருப்பை ஒரு கடாயில் பைத்தம்பருப்பை கொஞ்சமாக ஒரு கரண்டி தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு அதை வந்து வேக விட்டுக்கிறேன். அதுக்கு வேக விடும்போது அடியில் அதை போட்டுட்டோம்னாலே அது ஊறுனதுனால வெந்து போயிடும். இப்போ மேலே புடலங்காயை புழிஞ்சு வச்சிட போகிறேன். இப்போ மேலே புழிஞ்சு வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கட்டி பார்ப்போம். இப்போ மூடி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், அடியில் பருப்பு இருந்ததுனால நல்லா வெந்துடும். அந்த தண்ணியும் கரெக்டாக சுண்டி வந்துருச்சு. புடலங்காயும் ஓரளவு வெந்துருச்சு பாருங்கள். கலர் மாறாமல் அப்படியே இருக்க போகுது. நம்ம திறந்தே வச்சு தான் இனிமேல் வேக வைக்க போகிறோம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து வெந்த பிறகு புடலங்காயோட அந்த தாளித்த வெங்காயம், கடுகு, உளுத்தம் பருப்பை பச்சை மிளகாயை போட்டுட்டேன். போட்டோன்னே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே எண்ணெய் சட்டியிலே வச்சோம்னா அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு நல்லா ஒரு ஒரு மூடி ஒரு ஒரு செகண்ட் வச்சுட்டு திரும்ப எடுத்துகிட்டு நான் வந்து அதில் தேங்காய் துருவல் போட போகிறேன். நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். அதுக்கு எவ்வளோ தேவையோ அது நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் தேங்காய். தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டோம்னா ஹோட்டல் ஸ்டைலில் புடலங்காய் பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நல்லா அருமையான சைட் டிஷ் இது. ஒரு சாம்பார், ரசம், பொரியலோட ஒரு வறுவல் பொரியலோட இதையும் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சத்தானது, ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஃபைபர் சத்து நிறைய இருக்குது. பெரியவங்களுக்கு ரொம்ப நல்லது, சாப்பிடலாம்.
இப்போ அடுத்ததாக நம்ம வந்து இது முடிச்சாச்சு. இப்போ தயிர், ரசம், மாம்பழம் அது கூட நான் சர்வ் பண்ணியிருக்கேன். ஒரு கீரை கூட்டு பொரியலோட, வறுவல் பொரியலோட இது செஞ்சுட்டேன். இப்போ நம்ம அந்த பொரியலை பற்றி பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா தவா ஃப்ரை ஒன்று பார்க்க போகிறோம். அது வந்து பன்னீர் வச்சு தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அதை லஞ்ச் பாக்ஸில் நம்ம சைடிஷாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தயிர் சாதத்துக்கூட, சாம்பார் சாதத்தோட, எதில் வேணாலும் இது சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ரசம் சாதத்துக்கும் அது நல்லாயிருக்கும். காரம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால காரம் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வீடியோவில் நான் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இதுக்கு நான் இப்போ வந்து ஒரு பன்னீர் எடுத்துக்கிறேன். இரநூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அதில் நான் பாதி தான் இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த பன்னீர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாங்கின பன்னீர் இது. அமுல் பன்னீர் தான் வாங்கியிருக்கேன். இப்போ நான் அதில் வந்து பீஸ் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து ஸ்லைஸாக அப்படி போட்டுக்கிறேன். நம்ம கனங்கனமாக போட்டால் உள்ளெல்லாம் உங்களுக்கு உப்பு உரப்பெல்லாம் ஏறாது, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், அதில் நான் தயிர், உப்பு, பிளாக் சால்ட்டு எல்லாமே போட்டிருக்கேன். Chilli powder, ginger garlic paste, garam masala, jeera powder போட்டிருக்கேன், கசூரி மேத்தி போட்டிருக்கேன், டர்மரிக் பவுட்ரு போட்டிருக்கேன், அப்புறம் ஓரிகானோ போட்டிருக்கேன். எல்லாமே நான் போட்டுட்டு நல்லா பெசரிடுறேன். பெசரி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். தனி மிளகாத்தூள் தான் இதுக்கு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நான் போட்டு ஃபஸ்ட்டு கலந்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாமே போட்டுட்டேன். கசூரி மேத்தி எல்லாமே போட்டுட்டேன். இப்போ நல்லா அதை கலந்துக்கிறேன். ஓரிகானோவும் போட்டுக்கிறேன், அதுவும் போட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடலை மாவு, அது லைட்டாக செவக்கிறதுக்காக கடலை மாவு போட்டிருக்கேன். நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம், ஸ்கிப் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதை கலந்துட்டேன். அது செவந்து வருங்கிறதுக்காக தான் நான் அதை போட்டிருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையும் அதில் வந்து டிப் பண்ணி எடுத்து வச்சிடுறேன் பாருங்கள். நம்ம இதை ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசர்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜிலையோ வச்சு கூட எடுக்கலாம். நான் வந்து இப்போ உடனே நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அடுத்தது நான் இதை எல்லாத்தையும் எடுத்து தோசை தவாவில் போட போகிறேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு நான் தவாவில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஆயில் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் தான் நான் ஊற்றிருக்கேன். இது நான்ஸ்டிக்குங்கிறதுனால ரொம்ப எண்ணெய் நான் ஊற்றலை. இது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செவக்கப்ப பக்கத்தில் இருந்து சிம்மில் வச்சுங்க, இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுங்க. ரொம்ப லோவுலேயும் மீடியம்லேயும் வச்சு வச்சு நம்ம பெரட்டி போட்டு எடுக்க வேண்டியதுதான். அந்த கலர் வந்தோன்னே நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும் இதுக்கு. இப்போ நான் எல்லாத்தையுமே அதே மாதிரியே பரட்டி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த கடலை மாவு லைட்டாக போட்டதுனால அதில் ஒட்டி பிடிக்கிது. நம்ம கார்ன்ஃப்ளவர் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ ஸ்மோக்கி ஃப்ளேவர் வர்றதுக்காக நான் வந்து கொஞ்சமாக அதில் வந்து நெருப்பு வச்சுட்டு அதில் வந்து கொட்டாஞ்சி பற்ற வச்சு விட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி எடுத்தோன்னா நம்ம கடையில் தவா ஃப்ரையில் நம்ம ஸ்மோக்கி ஃப்ளேவரோடு நல்லாயிருக்கும். இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டா சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்க ஆசையாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.